ஏன்னா எல்லாருமே சொல்லுவாங்க, என்னை வாழ வச்ச தமிழ்நாட்டுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்லிடுவாங்க, அவ்வளோதான்.
அது கேட்குறப்போ அவ்வளோதானா, அப்போ கன்ஃபார்மாக வர மாட்டாரா, அந்த மாதிரியான ஒரு அந்த மாதிரியான இதெல்லாம்
இருந்தாலும் இதுதான் என்னோட கடைசி படம் அப்படின்னு அவர் சொன்ன விஷயம் அதெல்லாம் ரொம்ப இதுவாக இருந்தது. நீங்கள் என்னதான் ட்ரை பண்ணாலும் நான் அழமாட்டேன், ஆனால் அவர் உள்ளுக்குள்ளே அழுதாருன்றது எல்லாருக்குமே தெரியும்.
கண்டிப்பா என் ஓட்டு அவருக்கு தான் போடுவேன் இந்த தடவை. ஆமாம், அவங்களும் போடுவாங்க.
Okay, hi ma'am, உங்க பேரு?
hi உஷா.
ஓகே மேம், என்ன பண்றீங்க? ஒர்க் பண்றீங்களா ஸ்டடீஸா?
ஐடில தான் ஒர்க் பண்றேன்.
நேற்று பார்த்தீங்கன்னா ஜனநாயகனோட ஆடியோ லான்ச் போச்சு விஜய் சாரோடது. சோசியல் மீடியா ஓப்பன் பண்ணாலே அவரோட வீடியோஸ் தான் நிறைய வருது.
வராரு, வேற யாருமே வரல, அவர் தான் இருக்காரு.
எப்படி இருக்கு அதை பாக்குறப்ப அந்த லாஸ்ட் மூமெண்ட் ஆக்சுவலா விஜய் சாரோட லாஸ்ட் ஆடியோ லான்ச் இது
ரொம்ப மெஜஸ்டிக்கா இருக்கு. எது பண்ணாலும் ரொம்ப மெஜஸ்டிக்கா பண்றாங்க. ஹாப்பியா இருக்கு. Hope he will achieve and do something for people.
ஹாப்பியா இருக்கு. அந்த ஒரு சில டான்ஸ்லாம் பண்ணியிருப்பாரு, ஐ மீன் ஃபேன்ஸ்க்காக.
அவர் டான்ஸ்னா எப்பயுமே நல்லா தானே ஆடுவாரு. அதை பத்தி கமெண்ட் சொல்ற அளவுக்கு பெரிய ஆள் கிடையாது நம்ம.
ஓகே, Jananayagan கண்டிப்பா படம் பார்ப்பீங்களா?
கண்டிப்பா பார்ப்பேன், அஃப்கோர்ஸ்.
கண்டிப்பா பார்ப்பீங்க. லாஸ்ட் படம் அப்படின்றதுனாலயா?
இல்ல, அது எதிர்பார்ப்பை நிறைய பேர்ட்ட கிரியேட் பண்ணியிருக்கு. So last movie and of course அவர் பாலிடிக்ஸ்ல வராரு. ஸோ ஆப்வியஸ்லி அந்த எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு.
கண்டிப்பா பார்ப்பீங்க. ப்ரோ உங்க பேரு?
ஹாய், என் பேர் அமர்.
ஓகே, என்ன பண்றீங்க? ஒர்க் பண்றீங்களா ஸ்டடீஸா?
நான் ஐடியில் தான் ஒர்க் பண்ணுறேன்.
ஒர்க் பண்ணீங்க, சூப்பர். ஆக்சுவலாக ஜனநாயகனோட ஆடியோ லான்ச் வந்து பார்த்தீங்கன்னா மலேசியாவில் நடந்துச்சு. ஓகேங்களா? நிறைய கிளிப் பார்த்தீங்கன்னா நம்ம சோசியல் மீடியாவில் பார்த்துருப்போம். எப்படி இருக்கு அதை பார்க்குறப்ப?
அது பார்க்குறப்போ அது லைவ் கான்செர்ட் மாதிரியே பண்ணியிருந்தாங்க, ஆடியோ லான்ச் மாதிரியே இல்லை.
தெரியல,
அவ்வளோ ஒரு கூஸ் பம்ப்ஸான மூமெண்ட்ஸ். அவர் வந்துட்டு அந்த ரன்னப்பில் வாக்கிங்கில் வர்றது, அதில் பிளாஸ்ட் ஆகிறது, அவரோட டான்ஸ் லாஸ்ட் டான்ஸ் அப்படின்னு சொல்லி போட்டு ரீல்ஸில் இது பயங்கரமாக அதை எமோஷ்னலாக காட்டுறது, அவர் அழுகிற அந்த இதெல்லாம், அந்த யார் பெற்ற மகனும் அந்த சாங்குக்கு வந்துட்டு
பயங்கரமா காட்டுது. ஆமா, அந்த சாங்லாம் கேட்குறப்ப உங்களுக்கு எப்படி இருந்துச்சு ஆக்சுவலாக அந்த சாங்கை கேட்குறப்ப
அது கேட்குறப்போ அவ்வளோதானா, அப்போ கன்ஃபார்மாக வரமாட்டாரா, அந்த மாதிரியான ஒரு அந்த மாதிரியான இதெல்லாம் மைண்டில் வர ஆரம்பிக்குது சொல்லிட்டு இருந்தாங்க.
மைண்ட்ல வர ஆரம்பிச்சு?
பட் அதெல்லாம் நடக்க போகுதோ அப்படிங்கிற ஒரு இது இருந்துச்சு. பட் இனியும் அவர் வந்துட்டு ஃப்யூச்சர் பாலிடிக்ஸில் இது மாதிரி பண்ணுறதுக்கு வந்துட்டு ஒரு இதுக்காக இதை விட்டுட்டு அங்கே வராரு அப்படின்னு சொல்கிறாரு. மேபி அதுக்கெல்லாம் மக்கள் ஆதரவிக்கிறாங்கன்னு நம்புகிறேன். அதனால ஒரு மாற்றம் வரும் அப்படின்னு எல்லாரும் நம்புகிறோம். வந்தால் பெட்டராக தான் இருக்கும்.
இப்போ தமிழ்நாடு இந்தியான்றதப்ப நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்கன்றது எல்லாருக்குமே தெரியும். இப்போ மலேசியா அப்படின்றது வேற ஒரு கண்ட்ரி. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 80,000 பேருக்கு மேலே அந்த ஸ்டேடியம் உள்ளே இருந்திருக்காங்க.
வேற ஒரு
அவ்வளோ சப்போர்ட்டு, அவ்வளோ ஒரு எமோஷனல் சம்திங், அவ்வளோ பேர் வந்து அவருக்காக நின்றுருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க நீங்க?
தளபதியாக வந்துட்டு அதான் ப்ரோ, தளபதி இத்தனை வருஷம் சினியில் இருந்திருக்காரு, என்னென்னமோ அதை நிறையா இன்ட்ராக்ட் பண்ணி ஃபேன்ஸோட இதாக இருந்திருக்கு. பட் இப்போ அவர் அதெல்லாம் உதறிட்டு இந்த மாதிரி இதில் வந்து நிற்கும் போது இப்போதான் நம்ம அவரு கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கணும்.
ஸ்ட்ராங்கா நிற்கிறோம்.
நின்னாதான் அதுக்கான இது. அவர் கிட்டத்தட்ட சொல்கிறாங்களே, அவர் 300-400 க்ரோஸை விட்டுட்டு இங்கே வராரு அப்படிங்கிறப்போ அப்போ இருந்ததை விட இப்போ ஆக்சுவலாக நான் விஜய் ஃபேன்லாம் கிடையாது, ரேண்டமாக எல்லா இதுவும் பார்ப்பேன்.
ரோஸ் வந்து சேலரி வாங்கி
பட் அவர் பாலிடிக்ஸில் என்ட்ரானதுக்கு அப்புறம் அவரோட இதுக்கு வந்துட்டு ஓகே, ஏதோ இவ்வளோலாம் பண்ணுறாரு, ஏதோ மெனக்கிடுறாரு, சம்வாட் இந்த மாதிரி இந்த இது இல்லாமல் ஏதோ ஒரு சேஞ்சஸ் வரும் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ஹோப், அவ்வளோதான்.
ஹோப் இருக்கு. ஓகே ப்ரோ, கண்டிப்பா நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்களா?
கண்டிப்பா என் ஓட்டு அவருக்கு தான் போடுவேன் இந்த தடவை.
அப்படியா? ஓகே ப்ரோ.
ஆமாம், அவங்களும் போடுவாங்க.
அவங்களும்.
Okay, hi.
Hi.
எப்படிக்கா இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்கள்?
உங்க நேம்?
என் நேம் காஞ்சனா.
நேமே கேட்கவே இல்லை. சரி, ஓகேக்கா.
ம்.
ஒட்டுமொத்த இன்டர்நெட்டே ஸ்டக் ஆகுற அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆடியோ லான்ச் நடந்திருக்கு. தளபதி விஜய் அவர்களுடைய 69th last ஃபிலிமோடைய audio launch Jananayagan.
ம்.
இதை வந்துட்டு நீங்க ஒரு காமன் பப்ளிக்கா நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? எப்படி இவ்வளோ பெரிய சூப்பர்வா நடந்திருக்கு இல்லையா?
ம்.
உங்க ஒப்பீனியன்?
என்னோட ஒப்பீனியன் வந்து பார்த்தீங்கன்னா, நான் நினச்சேன் இந்தியாவில் மட்டும்தான் விஜய் சாருக்கு வந்து க்ரௌடு வரும், அதர் கண்ட்ரியில் போய் பண்ணால் க்ரௌடு வராதோ அப்படின்னு நினச்சேன். பார்த்தீங்கன்னா ஆல் கண்ட்ரிலையும் அவருக்கு ஃபேன்ஸ் இருக்குன்றதை நேற்று அந்த நடந்த அந்த நிகழ்ச்சி வந்து இதுவாக இருக்குது. ஏன்னா மலேசியா வந்து புக் ஆஃப் ரெக்கார்ட்லேயே வந்து அதிக பேர் பங்கேற்ற ஒரு நிகழ்ச்சி எதுனா அது விஜயோட அந்த ஆடியோ லான்ச் தான் சொல்லிட்டு அந்த வரலாற்று இது படைச்சிருக்கு. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா அவருக்கு உலகம் முழுக்க ஃபேன்ஸ் இருக்காங்க. அதாவது கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் மதிப்புன்ற மாதிரி விஜய்க்கு சென்ற இடமெல்லாம் பார்த்தீங்கன்னா அவருக்கு வரவேற்பு இருக்குன்றது அந்த விஷயம் மூலமா நேற்று நடந்த அந்த நிகழ்ச்சி மூலியமா தெரிஞ்சது. ப்ளஸ் வந்து அங்கே இருக்க மக்கள் அவ்வளோ ஆரவாரம் பண்ணது, அவரோட அவருக்காக பாட்டு பாடினது, ப்ளஸ் விஜய் சார் எமோஷ்னல் ஆனது, ப்ளஸ் வந்து அட்லி பேசினது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எமோஷ்னல் டச்சிங் மூமெண்ட்டாக இருந்தது. இது வந்து விஜய் சாரோட கடைசி படம் அப்படின்னு இது பண்ணும்போது விஜயோட ரசிகர்களுக்கு வந்து அது வருத்தமாக இருக்கும். எனக்கும் அது பார்க்கும்போது கொஞ்சம் லைட்டாக வருத்தமாக இருந்தது. ஏன்னா நான் அவரோட ஃபேன் கிடையாது, இருந்தாலும் அந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது இவர் 33 வருஷமாக நம்ம சினி ஃபீல்டில் இருந்திருக்காரு. ஏன்னா அவரோட பாட்டுக்கு டான்ஸ் ஆடாத குழந்தைகள் இல்லை, அவரோட பாட்டுக்கு அந்த ஓப்பனிங் சாங் யாருக்குமே அவ்வளோ நல்லதாக அமையவே அமையாது இப்போ இருக்க இதில் வந்து பார்த்திங்கன்னா. ஆனால் விஜய் சாருக்கு நிறைய மல்டி டேலண்டட் பர்சன், டான்ஸ் எடுத்துக்கிட்டோம், சிங்கிங்காக இருக்கட்டும், ப்ளஸ் படம் கலெக்ஷன் ஆகட்டும், எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்பர் 1 ஹீரோ. அந்த நம்பர் 1 ஹீரோ வந்து போகிறது வந்து பார்த்திங்கன்னா சினிமா துறைக்கு இழப்பாக இருக்கும், ப்ளஸ் அவங்க ரசிகர்களுக்கும் அது இழப்பாக இருக்கும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து அரசியலில் வரப்போகிறாரு. அரசியலில் வந்தால் நம்ம தினமும் அவரை பார்க்கலாம், தினமும் அவருக்காக இது பண்ணலாம். ஸோ 2026 தேர்தலில், சாரி 2026 கேலண்டர் நம்ம எப்படி மாற்றுறோமோ அதே மாதிரி ஆட்சியும் மாற்றி அவரை வந்து அந்த இதுவில் நம்ம உட்கார வைக்கணுன்றது என்னோட ஆசை.
ஆடியோ லான்ச்ன்றதை விட அது ஒரு ஃபேர்வெல் பார்ட்டி மாதிரி தான் எல்லாருமே வந்துட்டு செலிப்ரேட் பண்ணாங்க இல்லையா?
ம்.
ஒரு ஃபேர்வெல்னா எப்படி இருக்கும்?
ம்.
ஒருத்தவங்க நம்மளை விட்டு பிரிஞ்சு போறப்ப அந்த ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஹாப்பி டியர்ஸ் ஆகட்டும், இல்லை ஒரு சேட் மூமெண்ட்ஸ் ஆகட்டும், அவங்க நம்மளை விட்டு பிரிஞ்சு போறாங்களே அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி ஒரு ஃபேர்வெல் எப்படி நடக்கணுமோ அப்படிதான் நேற்று நடந்திருக்காங்க.
ம். ம்.
அதே மாதிரி மலேசியாவில் வந்துட்டு அந்த நம்ம பாலிடிக்ஸை உள்ளே கொண்டு வரக்கூடாது, டிவிகே ஃபிளாக் எல்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரிக்டாக வந்துட்டு சொல்லியிருந்தாங்க.
ம். ம்.
ஆனாலும் ஃபேன்ஸ் வந்துட்டு நீங்கள் என்ன சொல்றது, ஆனால் கொடி தானே எடுத்துகிட்டு வரக்கூடாதுன்னு சொன்னது, அதுக்கு நாங்கள் வேற ஆப்ஷன் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி லைட் மூலியமாலாம் வந்துட்டு அழகாக வந்துட்டு காமிச்சாங்க அந்த ரெட் ஃபிளாக் எல்லாம்.
ஆனால் கத்தக்கூடாதா? ம். ம்.
அதை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி வந்து அங்கே கட்சி அரசியல் பேசக்கூடாது, ப்ளஸ் கொடி எடுத்துகிட்டு வரக்கூடாது அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. நீங்கள் கொடி தானே எடுத்துகிட்டு வரக்கூடாது சொன்னீங்க, டிவிக்கேன்னு கத்தக்கூடாது நீங்கள் சொல்லலைன்னு சொல்லலைல அப்படின்னு சொல்லி அங்கே இருந்த எல்லா ரசிகர்களும் டிவிகே டிவிகே கத்துனதும், அது வந்து விஜய் சார் வந்து இங்கே வேண்டாம்ப்பா இங்கே வேண்டாம்ப்பான்னு அந்த அழகாக க்யூட்டாக பண்ண அந்த ரியாக்ஷனும், ப்ளஸ் வந்து அந்த போக்கிரி சாங்குக்கு வந்து பிரபுதேவா ஆடினப்போ அவர் ஏந்து ஆடினதும், அப்புறம் அவங்க அப்பா வந்து நடக்க அவ்வளோ தூரம் நடந்து வர முடியாதுன்ற அந்த மூமெண்ட்டை அவர் போய் ஓடி போய் அவங்க அப்பாவை கட்டி பிடிச்சி இது பண்ணதும், அதுக்கப்புறம் வந்து விஜய் சார் வந்து நீங்கள் என்னதான் ட்ரை பண்ணாலும் நான் அழமாட்டேன், ஆனால் அவர் உள்ளுக்குள்ளே அழுதாருன்றது எல்லாருக்குமே தெரியும்.
இங்கே வேண்டாம்.
ஆனால் அவர் அழாமல் இருந்தது. ப்ளஸ் வந்து ஒரு கட்டத்தில் அனிருத் வந்து அந்த பாட்டு பண்ணப்போ அவர் அழுத அந்த விஷயம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எப்படி சொல்கிறது ஹார்ட் டச்சிங்கு.
எமோஷ்னலி
எப்படி ஒரு காதல் மூவி பார்த்து ஒரு ஃபீலிங் இருக்குமோ, ஒரு காதலனும் காதலியோ பிரிஞ்சு போயிட்டா எப்படி ஒரு ஃபீலிங் இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது. அங்கே இருக்க மக்கள் வந்து விஜய் சார் போகக்கூடாது, சினிமாவில் நடிக்கணும்னு அவங்களோட ஆசையும் இருந்தது. ஆனால் விஜய் சார் வந்து அதில் சொல்லிட்டாரு, இதை நான் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன், இருந்தாலும் இதுதான் என்னோட கடைசி படம் அப்படின்னு அவர் சொன்ன விஷயம் அதெல்லாம் ரொம்ப இதுவாக இருந்தது. அதுக்கப்புறம் அவர் ஒன்று சொன்னார், 33 வருஷம் ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா 1000 பேர் என்னை அவ்வளோ கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டார்டிங் டே ஒன்லேருந்து இந்த 33 வருஷமாக, ஒரு நாள் இல்லை 2 நாள் இல்லை, 33 வருஷமாக எனக்காக சப்போர்ட் பண்ண இந்த ரசிகர்களுக்காக நான் சினித்துறையை விட்டுட்டு அவங்கள தேடி போக போகிறேன். எனக்காக வந்து தேட்டருக்கு வந்த ரசிகர்களுக்கு நான் வந்து அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வீடு தேடி போக போகிறேன் அப்படின்னு சொன்னதும், ஸோ அவங்களுக்காக என்னோட 33 வருஷம் எனக்காக பாடுபட்ட அந்த ரசிகர்களுக்கு 33 வருஷம் நான் அரசியல் கொடுக்க போகிறேன்னு அந்த சொன்ன விஷயம். அதுக்கப்புறம் அவர் சொன்ன ஒரு பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, நன்றின்னு சொல்லிட்டு போகிறவங்க கிடையாது, நான் நன்றி கடனை முடிக்க வந்தவன் அப்படின்றது சொல்கிறது. ஏன்னா எல்லாருமே சொல்லுவாங்க என்னை வாழ வச்ச தமிழ்நாட்டுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்லிடுவாங்க, அவ்வளோதான். ஆனால் விஜய் சார் வந்து அந்த நன்றியை உணர்வை இன்னும் நினச்சிட்டு இருக்காரு. நம்மளுக்காக ஹெல்ப் பண்ண இந்த மக்களை, நம்மளை தூக்கி விட்ட இந்த மக்கள், அதாவது நான் சினிமா துறையில் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண ஒரு மண்ணு வீடு தான் கட்டணும்னு நினச்சேன், ஆனால் நீங்கள் வந்து எனக்கு ஒரு பேலஸையே கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொன்ன அந்த பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உதவி பற்றி என்ன சொன்னார்னா, யாராவது நம்மளுக்கு வந்து தீங்கு செஞ்சுட்டாங்கன்னா அதை நீங்கள் உடனே அவங்கள வந்து பழி வாங்கிட்டீங்கன்னா ஒரு நாள் நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம், அதுவே நீங்கள் மன்னிச்சு விட்டுட்டீங்கன்னா உங்கள் வாழ்நாள் ஃபுல்லாக நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்ற சொன்ன அந்த இது, அவர் சொன்ன அந்த குட்டி கதையிலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்மளுக்கு துரோகம் செஞ்சவங்கள கூட நம்ம மன்னிச்சு விடணும்னு. ஸோ இப்படியாப்பட்ட ஒரு ஹீரோக்கு இப்படியாப்பட்ட ஒரு அரசியல் தலைவரை ஏன் வந்து எல்லாரும் வந்து அவ்வளோ இது பண்ணுறாங்க தெரியல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சன் டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் படம் போடுறதில்ல, விஜயோட சாங் போடுறதில்ல, சன் மியூசிக் கே டிவிலலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் அரசியலுக்கு வர்றதுக்கான முட்டுக்கட்டையாக தான் இருக்குது. ஆனால் அவர் ஒரு நல்ல மனுஷன்றது.
பார்க்கலாம் இல்லையா, அரசியல் தனியாகவும் சினிமா அவையும் பார்த்து லைக் அவர் அரசியல் வராருதான் இல்லைன்னு சொல்லல, அரசியல் ரிலேட்டடான கண்டென்ட்லாம் வந்துட்டு போடாம டிவி சேனல்ல வெறும் சினிமா ரிலேட்டடா போடலாம், கரெக்டுங்க?
ஆ ம் ம்
அதான் நீங்க இப்ப சொல்ல வரீங்க.
ம் இல்ல இல்ல, அப்படி சொல்ல வரல. அவருக்கு இவ்வளவு இடையூறுகளை அவங்க செய்யறாங்க, செஞ்சோம் அந்த மனுஷன் என்ன சொல்ல வர்றாரு ஒரு பாயிண்ட்னா, நம்மளுக்கு துரோகம் செஞ்சவங்களுக்கு கூட நம்ம வந்து மன்னிச்சு விட்டுட்டோம்னா நம்ம வந்து வாழ்நாள் ஃபுல்லா நம்ம சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்றாரு. எதுக்கு வந்து எல்லார் மேலேயும் கோவம், பழி வாங்குறது, பொறாமை அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்றத ஒரு கடைசி இதுல வந்து ஒரு குட்டி ஸ்டோரியா வந்து நல்ல ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயத்த யாருமே சொல்ல மாட்டாங்க. விஜய் சார் வந்து அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. அதுவும் இல்லாமல் வந்து நம்ம ஹெல்ப் பண்ணணும், நிறைய பேருக்கு நம்மளால முடிஞ்ச ஹெல்ப்பை வந்து மற்றவங்களுக்கு நம்ம செஞ்சுட்டே இருக்கணும்னு அந்த சொல்கிற விஷயம்லாம் வந்து பாராட்டக்குரிய விஷயம். இந்த நல்ல மனசுக்காகவே நம்ம 2026ல் எப்படி கேலண்டரை மாற்ற போகிறோமோ, ஸோ 2026ல் அவர் நம்ம சிஎம்ஐ மாற்றி அவருக்கு அந்த பொசிஷனை நம்ம கொடுக்கணும், அவர் அந்த அரியணையில் உட்கார வைக்கணுன்றது என்னோட ஆசை.